ஏஐனால் வந்த பலன்கள், ஏஐனால் வந்த பிரச்சனைகள். அதில் வந்து பிரச்சனையை பற்றி ஒன்று பேசுவோம். இந்த ChatGPT வரதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனி இருந்துச்சு. அவங்க வேலையை என்னென்னா, நிறைய வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு இந்தியாவில் டியூட்டர் அரேஞ்ச் பண்ணி தரது, இங்கே உள்ளவங்களை வச்சு அவங்களுக்கு தேவையான கான்செப்ட் சொல்லித் தரது, அது மாதிரி நிறைய டியூட்டர் ரிலேட்டட் ஒர்க்கு நிறையா ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. நல்லா வருமானம் வந்துச்சு, நல்லா வளர்ந்துருந்தாங்க. ChatGPT வந்தோடனே அவங்களோட சப்ஸ்கிரிப்ஷன்லாம் அப்படியே கிட்டத்தட்ட காலியாக ஆரம்பிச்சிச்சு. கம்பெனியோட வேல்யூஷன்லாம் ரொம்ப மோசமாக போயிடுச்சு. ஏன்னா இவங்கள்ட்ட வந்து கேட்குறதுக்கு ChatGPT போய் கேள்வி கேட்டு பதில் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த டியூட்டர் ரிலேட்டட் ஒர்க் வந்து ரொம்ப அடி வாங்க ஆரம்பிச்சிச்சு. இதெல்லாம் பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணிங்கன்னா தெரியும், இன்டர்நெட் வந்தனால யார் யாருக்கு என்னென்ன வேலை வாய்ப்பு போச்சுன்னு. அதனால் டெக்னாலஜி வந்தால் வேலை வாய்ப்பு போகும், ஆனால் வேலை வாய்ப்பு வேறு இடத்துல உருவாகும். நீங்கள் வந்து இதை வந்து பயந்து ஒதுங்கக்கூடாது. நான் திரும்ப அதான் சொல்கிறேன், இதை த்ரெட்டாக பார்க்கக்கூடாது. ஒரு எக்ஸாம்பிள் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு தான் அவங்க ஊரில் ஃபஸ்ட்டு டைம் டிராக்டர் வந்து இறக்குனப்ப அந்த கிராம மக்கள் போய் அதை தடுத்தாங்க. தடுத்து இந்த ஊரில் நீங்கள் டிராக்டர் இறக்கிட்டிங்கன்னா எங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு என்ன ஆகுறது, நாங்கள்லாம் என்ன ஆகுறதுன்றாங்க. பட் காலப்போக்கில் இன்றைக்கி அதே ஊரில் ரொம்ப அட்வான்ஸ் மிஷின்ஸ் வச்சு அக்ரிகல்ச்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. சில அட்வான்ஸ்மெண்ட்டாக நீங்கள் தடுக்க முடியாது. You can just moderate it and go along with அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் அதோடு சேர்ந்து பயணிக்கிறது தான் அறிவான விஷயம்.